Hi, hello, welcome Vasu Tharun channel. இன்றைக்கி நம்ம எந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாசுவோட பர்த்டே ஸ்பெஷல் அதுதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி வாசுவோட பர்த்டேக்கு, அதாவது நேற்று தான் வாசுவோட பர்த்டே, என்னென்ன நடந்துச்சுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து வ வண்டியிலேருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக பாண்டிச்சேரி போயிட்டோம். பாண்டிச்சேரி பஸ்ஸில் போயிட்டு அப்புறம் ஷேர் ஆட்டோவில் போயிட்டே இருக்கோம். அவ்வளோதான். ஷேர் ஆட்டோவில் வந்து இறங்கி பாண்டிச்சேரியில் இருக்க பீச் ரூட்டுக்கு வந்தாச்சு. நானும் என் பசங்க எல்லாருமே, வாசுவும் எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடி போயிட்டுருக்காரு, நானும் என் குட்டி பையனும் பின்னாடி வந்துட்டுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் இந்த கட்டிடம் பார்த்துருக்கீங்களா? இந்த பில்டிங்கு நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. அதுதான் சரி, ஒரு சின்ன ஷார்ட்டு. அதெல்லாம் பாண்டிச்சேரியில் தான் எடுத்தது. அவ்வளோதான். ஃபைனலி நம்ம வந்து பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சுக்கு ஃபைனலாக வந்துட்டோம். க அங்கே ஒரு ஐஸ் ஒன்று விற்றாங்க, ஐஸ் வண்டி. ஒரு ஐஸ் முப்பது ரூபான்னு சொன்னாங்க. அடடா, எவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதை பாருங்கள், புதுச்சேரி நகராட்சி, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் பீச்சுக்கு வந்தோம் நாங்கள். பாருங்கள், முன்னாடி போயிட்டாங்க, தயாராகிட்டாங்க. நாங்கள் பின்னாடி வந்துகிட்டே இருந்தோம். அங்கே பாருங்கள், கப்பலில் வந்து மண் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு வந்து ஆழம் எடுப்பாங்களாம். அது வந்து நடந்துட்டு இருந்துச்சு கப்பலில். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அதுவும் கொஞ்ச நேரம் தான் எடுத்தாங்க. நாங்கள் போய் கொஞ்ச நேரம் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தேடி பார்த்தா அந்த கப்பலை காணவில்லை. கொஞ்ச நேரம் அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா நானும் என் பையன் எங்கள் வாசு எல்லோரும் விளையாடிட்டு இருந்தோம். பாருங்கள், நானும் என் பையனும் விளையாடுறோம் பாருங்கள் பீச்சில். என் குட்டி பையன் அது வீட்டுக்காரர்கிட்ட இருந்தாங்க. நானும் என் பையனும் வந்து விளையாடிட்டு இருந்தான். அவன் சர்க்கஸ் விட்டுட்டே இருந்தான் அப்பப்போ. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் வாசுவோட பர்த்டேக்கு. நல்லா இருந்துச்சு பாண்டிச்சேரி போயிட்டு வந்தது. பாண்டிச்சேரியில் காந்தி சிலையை பார்க்கலனா எப்படி? பாண்டிச்சேரி பீச்னா பாண்டிச்சேரி பீச்சோட அடையாளமே காந்தி சிலை தானே. ஸோ அங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோலாம் எடுத்து சின்னதாக வீடியோ ஒரு வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு வந்தாச்சு நானும் என் பையனும். அப்புறம் பீச்லேருந்து நேராக பார்க்குக்கு போனோம். பாருங்கள், என் பசங்க ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணாங்க. ரெண்டு பேர் இல்லை, நானும் தான். நானும் கூட சேர்ந்தா எல்லாருமே மூணு பேருமே என்ஜாய் பண்ணோம். மூணு பேர் இல்லை, எங்கள் வீட்டுக்காரரும் தான். எல்லாருமே என்ஜாய் பண்ணிவிட்டு பார்க்குக்கு வந்துட்டோம். இதோ பாருங்கள், பார்க்குக்கு வந்தாச்சு. பீச்சில் ஆட்டம் போட்டுட்டு அப்புறம் பார்க்கில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் கிளம்புனோம். அதோ போகிறாங்க பாருங்கள். நாங்கள் பின்னாடி வந்துட்டு இருந்தோம் பொறுமையாக வீடியோலாம் எடுத்துகிட்டு. பாருங்க, எல்லாம் சண்டே வேறையா, ஸோ எல்லாம் நிறைய சில்ட்ரன்ஸ்லாம் வந்துருந்தாங்க, ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை பாருங்கள், வாசு சர்க்கஸ் டக்குன்னு விடுறாங்க. ஆ சல்லுன்னு வந்து விழுந்துட்டான்.
அங்கங்கே ஊஞ்சல்லாம் ஆடி பசங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலுக்காக வந்தாங்க. ஜிஹெச் அங்கேயே வா பக்கத்துலேயே, ஸோ அந்த ஜிஹெச்க்காகவும் வந்திருந்தாங்க சில பேர். அவங்களாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, விளையாடுறது தானே பார்ப்பாங்க. இதோ பாருங்கள், நாலு பீரங்கி இருக்குது பாருங்கள். இங்கே சுற்றி சுற்றி பீரங்கியாக இருக்குது. எங்கள் ஊர் செஞ்சிக்கோட்டையில் ஒரே ஒரு பீரங்கி தான், அது அவ்வளோ படி ஏறி மேலே போகணும். இங்கே நாலு பீரங்கி, நாலு பீரங்கி இல்லை, சுற்றி சுற்றி பீரங்கியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் பசங்க படி பசிக்குதுன்னாங்க. அப்புறம் ஹோட்டலில் போய்ட்டு அவங்களுக்கு பசங்களுக்கு சாப்பாடு வாங்கி ஊட்டி விட்டுட்டு அப்புறம் வந்தாச்சுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஸ்டே பண்ணியாச்சு, பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கும் பஸ்ஸில் ஏறி ஊருக்கு வந்து இதை பாருங்கள், வாசுக்கு வந்து கேக் வந்து வாங்குகிறோம், கேக்கும் சாக்லேட்டும். இப்போ பாருங்கள் பிரியாணி. பர்த்டே ஸ்பெஷல்னாலே எங்கள் வீட்டில் பிரியாணி தான். பாருங்கள், பிரியாணி செய்யறதுக்கு எல்லாம் ரெடியாகி வச்சுருக்கேன். ரெடியாகி அப்புறம் பிரியாணியோட கேக்கோட பர்த்டேவை முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு பர்த்டேவெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வாசு புது ட்ரெஸ்லாம் போட்டு கேக்கை ஊதி கட் பண்ணி எல்லாருக்கும் ஊட்டி, அப்பா நேற்று வாசுவோட பர்த்டே அமக்கலமாக போச்சு. எப்போவுமே வாசுக்கு ஸ்கூல் ஸ்கூல் டேஸ் வந்துடும், அதனால் ஸ்கூல் போயிடுவான். இந்த டேயில் தான் சண்டேவாக இருந்துச்சுங்களா, அதுவும் ஹாலிடேவாக இருக்கவே ஸோ பீச்சுக்கு போயாச்சு. இதை பாருங்கள், என் குட்டி பையன் பாருங்கள், பீச்சுக்கு போயிட்டு செமையாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டோம். எங்கள் ரெண்டு பேரும், என் குட்டி பையனும் சரி பெரிய பையனும் சரி, நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.